ஹலோ எவ்ரிவன், ஜப்பானில் நாங்கள் வசிக்கிற பகுதியில் இந்த வாரம் அதிகமான ஸ்னோ வந்து பொழிஞ்சிருக்கு. இந்த பார்க் பாருங்க, நம்ம முட்டிங்கால் அளவுக்கு ஸ்னோ வந்து இதில் கம்ப்ளீட்டாக நிறைஞ்சிருக்கு. யாருமே இதில் ஆடல. இந்த குழந்தைங்களை இங்கே கூப்பிட்டு வந்திருந்தோம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தோன்னா எங்களுக்கே ரொம்ப பயம் ஆயிடுச்சு. வாங்க திரும்பி போயிடலாம், ரொம்ப ஸ்னோ இருக்கு, யாருமே இதில் விளையாடல அப்படின்னு. இல்லை இல்லை நாங்கள் விளையாண்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நீந்தி அதில் நடந்து அதில் பாதையெல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிற ஒரு சின்ன ரைடுக்கும் இந்த பக்கம் இருக்கிற ஒரு சின்ன ரைடுக்கும் அதுக்கு இதுக்கும் நடந்துட்டு ஓடிட்டு தாவிட்டு நீ ஃபுல்லு ஆடிட்டு இருந்தாங்க ஜாலியாக. நம்ம எவ்வளோதான் வந்து பாதுகாப்பாக நம்ம இந்த ஸ்னோக்கு தேவையான இந்த ட்ரெஸ்ஸுங்க, க்ளவுஸு, ஷூஸு எல்லாமே போட்டுட்டு போனால் கூட ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் நம்ம இந்த ஸ்னோவில் வந்து உட்காரலாம், ஆடலாம், தொடலாம். அதுக்கு மேலே வந்து நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. கைகள்லாம் வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி அப்படியே குத்தும். அப்புறம் காலில் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும் வலிக்கிறதுக்கு. அப்புறமா சீக்கிரம் அப்புறம் அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கும் கொஞ்ச நேரம் ஆகும் இல்லைங்களா? அதுக்குள்ளே நம்ம கை கால்லாம் ஃபுல்லு உறைஞ்சிரும். வீட்டுக்கு வந்தோன்னா ஹீட்டர் பக்கத்துலேயே கை காலை வச்சுட்டு அப்படியே சூடு பண்ணிட்டு இருக்கணும், அந்த மாதிரி ஆகிடும். ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் நம்ம தாக்கு பிடிக்கலாம். ஏப்ரல் வரைக்கும் இந்த ஸ்னோஃபாலை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த பகுதியில நாங்க வசிக்கிற இடத்துல ஒரு விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி 2வது வாரத்துல இங்க இந்த ஸ்னோங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஐஸ்ல வந்துட்டு இவங்க நிறைய ஸ்டாச்சூஸ் எல்லாம் பண்ணி இங்க வந்து எக்ஸிபிட் பண்ணுவாங்க. அதை நம்ம போயிட்டு பார்க்கலாம். உலகத்துல நிறைய பகுதியிலிருந்து இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்க்கறதுக்காகவே இங்க வருவாங்க. இதுதான் இங்க விசேஷமான ஒரு அம்சம். இனி வரும் பகுதிகளையும் நம்ம ஸ்னோ ரிலேட்டடான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கலாம். இந்த ஸ்னோ ஜேர்னில எங்களோட நீங்களும் இணைந்து பயணித்திருங்க. மீண்டும் சந்திப்போம். பாய். Thank you.